ஆதியாகமத்தின் புஸ்தகம் ரெண்டு பத மூணு பதினாறு மூணு பதினாறு. ஆ
அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன்.
ம் ஆ நல்லா விளங்காம ஸ்திரீ மேல சாபத்தை சொல்றேன், உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவ.
வேதனையோடே பிள்ளை பெறுவாய்.
ஆ ஆ ஆ ஆ அவன் உன்னை அவன் உன்னை இப்ப தெரியுதா?
உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான் என்ற ஆண்டு கொள்ளுவான்.
இப்ப தெரியுதாமா? அதாவது முதல்ல நேசிப்பேன்னு சொல்லி தேவன் நமக்கு ஆணையும் பெண்ணையும் கொடுத்தாரு. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஆசீர்வாதம் என்னவா மாறிச்சு? சாபமாய் மாறினால அவன் உன்னை என்ன செய்வா? ஆண்டு கொள்வா. அவ்வளவுதாங்க. அப்ப நான் நினைச்சேன், அப்ப இந்த சாபம் போயிருச்சுன்னா, நல்லா விளங்கமா, இந்த சாபம் போயிடுச்சுன்னா புருஷன் மனைவியை என்ன செய்வா? நேசிக்கிறவனாய் ஆண்டு கொள்ளுவான் இல்ல, கண்ட்ரோல் பண்ணுகிறவனாய் இல்ல, அல்லது அதிகாரம் செலுத்துவனாய் இல்ல, நீ எனக்கு எப்படி இருக்கணும், அடிமையா இருக்கணும்னு சொல்லுகிறவனாய் அல்ல. அவன் நம்மளை ஒரு நாள் இந்த குடும்ப மெசேஜில் பேசுறான். அதாவது ஏவாள் வந்து ஆதாமு கிட்ட கனியை கொடுத்த உடனே இந்தா இந்த கனியை அதான் என்னன்னு பார்வைக்கு அழகும் புசிப்பு அப்படி இருந்தவருங்க. அந்த கனியை என்ன செஞ்சால ஏவாள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் யாருக்கு கொண்டு போய் கொடுத்தாப்லையாமா? யாரு கொடுத்தாப்ல? ஆதாம் புருஷனுக்கு கொடுத்த பொழுது நம்ம ஈஸியா வாசித்துறோம், புருஷன் ஈஸியா அந்த கனியை வாங்கி சாப்பிட்டானே. இல்லம்மா, அது ஒரு நாள் ஆண்டவர் என்கிட்ட விளக்குனாரு. அந்த கனியை சாப்பிட்றதுக்கு ஆதாம் துடித்தார். அது ஒரு நாள் நான் உங்களுக்கு கர்த்தருக்கு சித்தமான குடும்ப மெசேஜில் எடுக்கிறேன். துடித்தார் ஆதாம். ஏன்னா இந்த கனியை சாப்பிட்டா நான் யாரை இழந்துருவேன்? தேவனை இழந்துருவேன். இந்த கனியை சாப்பிடாம இருந்தா யாரை இழந்துருவேன்? நானு ஏவாளை இழந்துருவேன். ஏன்னா இப்ப இந்த கனியை சாப்பிட்டு ஏவாள் என்னவா மாறிட்டா? ஆமா, தேவனை விட்டு விலகிட்டா. அல்லது வந்து பிசாசின் சாயல் வந்துருச்சுன்னு சொல்லலாம், அல்லது பிசாசு வார்த்தைக்கு கீழ்ப்படிச்சுட்டே சொல்லலாம், அல்லது இப்ப நான் சொன்னது போல இந்த உறவு செத்து போயிருச்சுன்னு சொல்லலாம். ஐயோ, இந்த கனியை நான் சாப்பிட்டேனா நான் தேவனை இழந்துருவேன். உண்மைங்க, அதை என் இப்போ என் ஆவியில் அதை ஃபீல் பண்ற தேவன் ஒரு ஏசாப்பா ஒரு நாள் எனக்கு இதை சொல்லி கொடுத்த பொழுது அந்த வலி என்ன, ஆதாம் அந்த கனியை சாப்பிட்றதுக்கு துடித்தா துடித்தாங்க அந்த கனியை சாப்பிட்றதுக்கு. ஐயோ, நான் எப்படி இந்த கனியை சாப்பிட்டு நான் தேவனை இழந்துருவனே, தேவனை இழந்துருவனே, தேவனை இழந்துருவனே, ஒருவேளை இந்த கனியை நான் சாப்பிடலைன்னா ஆதாமனை இந்த சாரி ஏவாளை இழந்துருவனேன்னு சொல்லி ஆதாம் அந்த கனியை சாப்பிட்றதுக்கு துடித்தாங்க, துடித்தான். ஆனா ஆதாமுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்துச்சு, ஒருவேளை நான் அந்த கனியை சாப்பிட்டா தேவன் வேற ஏதாவது ஒரு வேலை செய்வாருன்னு சொல்லி ஏவாளோடு எசஞ்சுதான் அந்த கனியை வாங்கி சாப்பிட்டா ஆதாம். அது சாதாரணமானது இல்லை. இதை ஒரு நாள் நான் கர்த்தருக்கு சித்தமான எடுக்கிறேன். அதனாலதான் அதனாலதான் ஆதாம் ஏவாளுக்கு பேர் வைக்கிறா என்னன்னா, நீர் ஜீவனுள்ளோர்க்கெல்லாம் தாய்.
ஜீவனை கொடுக்க ஒருவர் வருவார். அந்த ஜீவனை நீ எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் நீ ஜீவனுள்ளோருக்குள்ள தாயாக மாற்றுவேன் என்று. அதனாலதான் தேவன் ஆதாமுக்கு பேர் வச்சாரு. ஆனா ஆதாம் தான் யாருக்கு பேர் வைக்கிறான்? ஏவாளுக்கு பேர் வைக்கிறான். அது ஜீவனுள்ளோர்.